வணக்கம், இது பீப்புள் ஃபோனிக் சீரிஸ். ரீசெண்டாக ஒரு பையன் ஒரு 100 வேர்ட்ஸ் இருக்கும் ஒரு லிஸ்ட்டை அனுப்பி, அக்கா இதெல்லாம் ரீட் பண்ணி எனக்கு ஆடியோவாக அனுப்புங்க, என்னால் இதை ரீட் பண்ண முடியல அப்படின்னு சொல்லியிருந்தான். ஸோ வெறுமனே அந்த 100 வேர்ட்ஸை சொல்லித்தரதை விட பொதுவாக இங்கிலீஷில் வார்த்தைகளை எப்படி ரீட் பண்ணணும் அப்படின்னு கற்றுக் கொடுத்தா 100 வேர்ட்ஸில் எத்தனை வார்த்தைகளை வேணால் நம்மளால் ரீட் பண்ண முடியும் இல்லையா? ஸோ அதனால தான் இந்த சீரீஸ். இங்கிலீஷ் மீடியத்தில் படிக்கிற குழந்தைங்களே கூட நிறைய பேர் ரீட் பண்ண சிரமப்படுறாங்க. அப்போ தமிழ் மீடியத்தில் படிக்கிற குழந்தைங்களை பற்றி கேட்கவே வேண்டாம். அதுலேயும் பெரியவங்க கூட அப்போ அந்த ஆப்பர்ச்சுனிட்டி இருந்திருக்காது, இங்கிலீஷை படிக்கிற அந்த ஆப்பர்ச்சுனிட்டி இருந்திருக்காது. இப்போ ஆசைப்படுவாங்க நம்மளும் இங்கிலீஷை படிக்கணும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி உள்ளவங்களுக்கும் பேரண்ட்ஸ் தன்னோட குழந்தைங்களுக்கு நாமளே கூட கற்றுக்கிட்டா ஈஸியாக சொல்லிக் கொடுக்கலாமே அப்படின்னு நினைக்கிற பேரண்ட்ஸாக இருக்கலாம். இல்லை டீச்சர்ஸும் கூட தன்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஃபோனிக்ஸும் கொஞ்சம் சொல்லிக் கொடுத்து அவங்கள கொஞ்சம் ரீட் பண்ண வைக்கணும் அப்படின்னு நினைக்கிற டீச்சர்ஸ் எல்லாருக்குமே இந்த சீரீஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த சீரீஸில் நாம் தமிழ் மாதிரி இங்கிலீஷில் வார்த்தைகளை எழுத்து கூட்டி படிக்கிறதுக்கு, அதே மாதிரி ஸ்பெல்லிங்கை மெமரைஸ் பண்ணாமல் நம்மளும் எழுதுறதுக்கு கற்றுக்க போகிறோம். கூடவே ஸ்பெல்லிங் ரூல்ஸும் தெரிஞ்சுக்க போகிறோம். நிறைய ஸ்பெல்லிங் ரூல்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கலாம் நம்ம. அந்த மாதிரி தெரிஞ்சுக்கிட்டோம்னா நமக்கு ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸ் வராமல் எழுதலாம். ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம இந்த சீரீஸில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்க போகிறோம். இன்னைக்கு வீடியோவில் நாம் basic sounds சிலது கற்றுக்கலாம். தமிழில் வந்து இவ்வளோ எழுத்துக்கள் இருக்குது, ஆனாவனா இருக்குது, இக்கு இங்கிச்சு இருக்குது, காஞ்சாச்சா இருக்குது, இந்த மாதிரிலாம் நமக்கு தெரியும். இங்கிலீஷில் 26 லெட்டர்ஸ் தான் இருக்குது. இதை தான் நம்ம ஆல்ஃபபெட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த எழுத்துக்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். தமிழை பொறுத்த வரைக்கும் சவுண்ட் அண்ட் அந்த எழுத்துடைய பேர் ரெண்டும் ஒன்று தான். அதனால நமக்கு எந்த டிஃப்ரென்ஸும் தெரியாது. வார்த்தைகளை சேர்த்து படிக்கிறதுக்கு நமக்கு சிரமம் இருக்காது. ஆனால் இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் அதுக்கு பேருன்னு ஒன்று இருக்கும், சவுண்டுன்னு ஒன்று இருக்கும். அதனால தான் நமக்கு அந்த சிரமம் வருது. படிக்கிறப்போ அந்த டிஃபிகல்ட்டி அதனால தான் வருது. இப்போ நாம இந்த சவுண்ட் எல்லாம் ஒன்று ஒன்றா கற்றுக்கலாம். ஸோ இந்த 26 லெட்டர்ஸ் இருக்கு இல்லையா, இதை வந்து நம்ம தமிழ் மாதிரி ரெண்டாக பிரிக்க போகிறோம். தமிழில் ஆனா அவனா இருக்கும், அதை உயிரெழுத்துக்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இக்கு இங்கிச்சுன்னு இருக்கும், அதை மெய்யெழுத்துக்கள்னு சொல்லுவோம் இல்லையா? இந்த மெய்யெழுத்தும் இந்த உயிரெழுத்தும் சேர்ந்து உயிர்மெய் எழுத்தா வர்றப்ப தான் அந்த காஞ்சாச்சாலாம் ஃபார்ம் ஆகும். ஸோ அதே மாதிரி தான் இங்கிலீஷ்லையும் ஃபார்ம் ஆக போகுது. இப்போ இந்த 26 லெட்டர்ஸ்ல நம்ம ஆனா அவனா சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி உயிரெழுத்துக்கள் அப்படின்னு நம்ம சொல்றதா இருந்தா இந்த A, E, I, O, U இவ்வளவுதான். இந்த 5 லெட்டர்ஸ் இதை தான் நாம உயிரெழுத்துக்கள், வவல்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சில சமயங்கள்ல இந்த ஒய், இது பாருங்க, இது மட்டும் டிஃப்ரெண்டான கலர்ல காமிச்சிருக்கோம். இது வந்து கான்சனண்டாகவும் ஆக்ட் ஆகும், ஒரு சில இடங்கள்ல இந்த வவல் மாதிரியும் ஆக்ட் ஆகும். அதனால தான் இதை தனியாக ஹைலைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த AEIOU இது வந்து ஆனாவனா மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுதான் நம்ம வவல்ஸ்ன்னு சொல்லுவோம். இது தவிர மற்ற லெட்டர்ஸ் இருக்கு இல்லையா, இதெல்லாம் தான் அந்த இக்கு இங்கு இச்சு மாதிரி மெய்யெழுத்துக்கள், கான்சனன்ட்ஸ். இதுவும் அந்த வவல்ஸும் சேர்றப்ப தான் நமக்கு ரீடபிள் சவுண்ட்ஸ் எல்லாம் கிடைக்கும். வார்த்தைகளை போடுற மாதிரியான சவுண்ட் எல்லாம் நமக்கு கிடைக்கும். ஸோ வவல்ஸ் நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். அதே மாதிரி கான்சனன்ட்ஸ்னா என்னன்னு பார்த்துட்டோம். இப்போ அதோடைய சவுண்ட் எல்லாம் கற்றுக்கணும் இல்லையா? சரி, நம்ம ஃபர்ஸ்ட் கான்சனன்ட்ஸ் இக்கு இங்கு இச்சு சவுண்டோட ஆரம்பிப்போம். ஸோ அதில் வந்து இக்கு இங்கு இச்சுன்னு இருக்கும். இங்கே என்ன ஆர்டரில் இங்கிலீஷ் லெட்டர்ஸ் இருக்கோ அதோடைய சவுண்ட் அப்படியே நம்ம கற்றுட்டே வரலாம். ஸோ ரொம்ப ஈஸி. இது பி இல்லையா, பி. அப்போ அதோடைய சவுண்ட் வந்து பு பு பு. இந்த சி இருக்கு பார்த்தீங்களா, இது வந்து கொஞ்சம் ட்ரிக்கி, ஆனால் ஈஸி தான். இதுக்கு ரெண்டு சவுண்டு இருக்கு. ஸோ நம்ம பேசிக்காக ஒரு சவுண்டு இப்போ சொல்லுவோம். இன்னொரு சவுண்ட் என்னங்கிறத இதே வீடியோவில் திரும்ப சொல்ல போகிறோம். ஸோ இதோடைய சவுண்ட் வந்து பார்த்தீங்களான்னா இக்கு. கார் ஞாபகம் வச்சுக்கோங்க. காருக்கெல்லாம் நம்ம இந்த சி போட்டு எழுதுவோம். சிஏஆர் கார்னு எழுதுறோம் இல்லையா, இக்கு. அடுத்தது டு. இந்த டியோடைய சவுண்டு இட்டு. எஃப்னா இஃப் அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது ஜியோடைய சவுண்டு இஜ்ஜுன்னு நினச்சிடாதீங்க. சொன்ன மாதிரி இந்த சியும் ஜியும் தான் கொஞ்சம் ட்ரிக்கி. சீனா இஸ்ன்னு நினச்சிடக்கூடாது, அதே மாதிரி ஜீனா இஜ்ஜுன்னு நினச்சிடக்கூடாது. ஒரு சில இடங்கள்ல அதோடைய சவுண்டு இஜ்ஜுன்னு வரும். ஆனால் பேசிக்காக அதோடைய சவுண்டு இக்கு கு. காடு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜிஓடி காடுன்னு சொல்றோம் இல்லையா, கு. ஹெச் ஹ. இது ஜே ஈஸி இஜ்ஜு. கே இக்கு. எல்லுன்னு இருக்கு இல்லையா, இல் இல். எம்னு இருக்கு இல்லையா, ம் ம். என்னன்னு இருக்கு இல்லையா, இன் இன். இது பு. இந்த என்ன சவுண்ட் எல்லாம் கூட நம்ம இன் அப்படின்னு சொல்லாம இன் அப்படின்னு சொல்றது பெட்டர். ஏன்னா நம்ம இங்கிலீஷ்ல ஸ்பெல்லிங் எழுதுறப்போ இன் அப்படின்னா இ இன் இன் அப்படின்னு எழுத வேண்டியிருக்கும். நீங்க இப்படி வெறுமனே இதை இன்னுன்னு படிச்சீங்கன்னா இப்போ இன்னுன்னா வெறும் என் போடணும் போல இருக்கு அப்படின்னு ஸ்பெல்லிங் அப்போ நீங்க தடுமாற வேண்டியிருக்கும். அதனாலதான் நம்ம இன் அப்படின்னு நம்ம சொல்றோம். ம் பு அப்படி சொல்றோம். ஸோ பு கு டு இக்கு ஹ இஜ்ஜு கு ல் ம் இன் பு. ஓகேவா? நீங்க ஒரு தடவை பாஸ் பண்ணிட்டு ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ அடுத்த செட் கியூல ஏன் ஒரு யூவோட சேர்த்து போட்டிருக்கீங்க அப்படின்னு உங்களுக்கு தோணும். இங்கிலீஷ்ல எல்லா வேர்ட்ஸ்லயும் கியூ தனியா வராது, எப்பவும் யூவோட சேர்ந்து தான் வரும். அதனாலதான் சேர்த்தே நம்ம போட்டிருக்கோம். சேர்த்து இதோடைய சவுண்டு கியூ தான், கியூ தான். இது ஆறுன்னு சொல்றோம் இல்லையா, அதோடைய சவுண்டு ர். எஸ்னா ஸ் ஸ். இது டி, இதோடைய சவுண்டு டு டு.
இப்போ இங்கே பார்த்தீங்களான்னா இந்த we and W ரெண்டுக்குமே இவ்வுன்னு போட்டிருக்கோம். ரெண்டுக்கே ரெண்டு இவ்வு சவுண்டு ஏன் வருது அப்படின்னு உங்களுக்கு தோணும். அஃப்கோர்ஸ் சிக்கும் இக்கும் சொன்னோம், கேக்கும் இக்கும் சொன்னோம். சரி, இந்த இடத்துல ரெண்டு இவ்வு இருக்கு இல்லையா, ஏதாவது டிஃப்ரென்ஸ் இருக்கா அப்படின்னா, இந்த வி இருக்கு இல்லையா, அதுக்கு இவ்வு அப்படின்னு சொல்றப்போ மேலே இருக்க ரெண்டு பல்லும் கீழே உதட்ட அழுத்துற மாதிரி இவ்வு அப்படி சொல்லணும். இந்த டபிள்யூவோட இவ்வை சொல்றப்போ வாயை குவிச்சு ஓ ஷேப்ல வாயை குவிச்சு ஊ ஊ அப்படி சொல்லணும். ஊ இல்ல ஊ அப்படி சொல்லணும். ரொம்ப கஷ்டமா இருந்தா தானே நீங்க ரெண்டத்தையுமே இவ்வுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒன்றும் பெரிய கஷ்டம் இல்லை, தப்பு இல்லை. அடுத்தது இந்த எக்ஸை நம்ம வந்து இக்ஸ் இக்ஸ் அப்படி சொல்லுவோம். இ வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இந்த இ சவுண்டு வந்து பாருங்க, இ தமிழ்ல யா போட்டு புள்ளி வச்சு ஈ இருக்கு இல்லையா, அது. இசட்டுக்கான சவுண்ட் இங்கே போடலை, ஏன்னா அதுக்கு தமிழுக்கு ஈக்குவலண்டான சவுண்டு எழுத்து இல்லை தமிழில். இதை வந்து இஸ் அப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணுவோம். ஸோ இதுக்கு தமிழில் எழுத்து இல்லாததுனால நம்ம போடலை. ஸோ இந்த கான்சனன்ஸோட சவுண்ட்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா. அடுத்து இந்த வவல்ஸோட சவுண்ட்ஸ் இது கற்றுக்கலாம். இதில் இந்த ஏக்கு நேராக நம்ம எதுவும் போடலை, ஏன்னா தமிழ் அதுக்கு ஈக்குவலண்டான லெட்டர் இல்லை. இதோடைய சவுண்டு வந்து அ அ, ஏவும் கிடையாது ஆவும் கிடையாது, அ. அதை மட்டும் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இந்த ஈயோடைய சவுண்டு பாருங்க, நம்ம இதை ஈன்னு சொல்கிறோம், ஆனால் இதோடைய சவுண்டு ஏ ஏ. இந்த ஐயோடைய சவுண்டு தான் இ. ஐயோடைய சவுண்டு இ. இந்தியா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்தியாவுக்கு ஃபர்ஸ்ட் லெட்டர் என்ன? ஐ இல்லையா, அது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ ஐயோடைய சவுண்ட் வந்து இ. இது ஆ, ஓவோடைய சவுண்டு ஆ. ஸோ இதெல்லாம் தான் இங்கிலீஷில் வந்து ரீட் பண்ணுறப்போ நம்மளை கன்ஃபியூஸ் பண்ண வைக்குது. பட் தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதுக்கப்புறம் ஒரு சிரமமும் இல்லை. அதே மாதிரி இந்த யூவோடைய சவுண்டு தான் அ அ, ஊ கிடையாது, இதோடைய சவுண்டு அ. இது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இ. சில சமயம் இந்த ஈக்கு பதிலாக நம்ம இதை போடுவோம், அதனால தான் இதை வந்து வவல்ஸோட லிஸ்ட்ல கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். எனிவே, நாம இன்னைக்கு இது எல்லா சவுண்டையும் பார்க்க போகிறது இல்லை. வவல்ஸில் ஏ அண்டு I இந்த ரெண்டு லெட்டர்ஸை வச்சு வேர்ட்ஸ் படிக்கிறதுக்கும் எழுதுறதுக்கும் கற்றுக்க போகிறோம். ஸோ நம்ம உயிரெழுத்துக்கள்னு சொல்கிற இந்த வவல்ஸையும் கற்றுக்கிட்டோம், மெய் எழுத்துக்கள்னு சொல்கிற அந்த கான்சனன்ஸையும் கற்றுக்கிட்டோம். இப்போ உயிர்மெய் எழுத்துக்களை இது ரெண்டத்தையும் வச்சு சேர்த்து எப்படி ஃப்ரேம் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற சவுண்ட் இந்த ஏவை வச்சு வர்ற சவுண்ட்ஸ். ஏவோட சவுண்டு ஆ, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இது இப்புன்னு நம்ம பார்த்துட்டோம், இது ஆன்னு சொன்னோம். இப்போ இப்பு அ ப இப்ப இப்பு அ இப்பு அ இப்ப இப்படி ஃபாஸ்ட்டாக சொல்லி பாருங்க. ப ப பன்னு சொல்லிடக்கூடாது, பான்னு சொல்லிடக்கூடாது, பேன்னு சொல்லிடக்கூடாது, ப ப. அதே மாதிரி இது இக்கு அ இக்க க க, இடு அ ட, இஃப் அ ஃப, இக் இக க. இது க, இது க, இது ஹ, இஹு அ ஹ.
குழந்தைங்க, நீங்கள் இப்போ உங்கள் பேரண்ட்டாக இருந்து உங்கள் குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க தேர்டு ஃபோர்த்து கூட படிக்கலாம். ஃபஸ்ட்டு உங்களுக்கு இந்த மாதிரி சேர்க்குறப்போ கண்டிப்பாக சிரமப்படுவாங்க. அது நார்மல் தான். நம்ம பிள்ளை தான் என்ன படிக்கலையோ அப்படின்னு நீங்கள் டென்ஷன்லாம் ஆகாதீங்க. கொஞ்சம் ஸ்லோவாக தான் இந்த ஃபஸ்ட்டு பிளெண்டிங்ன்றது கொஞ்சம் ஸ்லோவாக தான் வரும். ஸோ பெரியவங்களுக்கு வேணால் அது கேட்டோடனே ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு சிரமப்பட்டால் பரவாயில்ல, கவலைப்படாதீங்க. அடுத்தது இந்த இஜ்ஜு, இக்கு, ல், ம், ன், இப்பு சொன்னோம் இல்லையா, இது கூட இந்த ஆவை சேர்த்துக்கலாம். இப்போ இஜ்ஜு அ ஜ, இக்கு அ க, இல்லு அ ல ல, இம்மு அ ம. இதை வந்து ல ம அப்படின்னு தமிழ் படிக்கிற மாதிரி படிச்சிடாதீங்க. முன்னாடியே சொன்ன மாதிரி ஏக்கு ஈக்குவலண்ட்டான சவுண்ட் தமிழில் இல்லாததுனால இப்படி தான் போட முடியும். ஸோ இல்லு அ ல, இம்மு அ ம, இன்னு அ ந, இப்பு அ ப. அடுத்த செட்டையும் எடுத்துக்கலாமா? இது வந்து நம்ம கியூ சொன்னோம். இந்த கியூவோட ஆவை சேர்த்த பாருங்க, குவே அந்த சவுண்ட் வரும். குவே. இரு அ ர, இஸ் அ ச, இட்டு அ ட, வு அ வ. இது பாருங்க, உ அ வ. இப்போ சில வார்த்தைகள் ரீட் பண்ண பார்க்கலாம். அடுத்தது இன்னொரு சவுண்டு கற்றுக்கலாம். இப்போ இதில் பாருங்க, இது இப்பு, இது அ, ப. ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி இருக்கிறத பிளெண்ட் பண்ணிக்கோங்க. பிளெண்டுனா சேர்த்துக்கோங்க. இப்பு அ ப ப. அடுத்தது ஒரு எழுத்து ரெண்டு தடவை வந்துச்சானா இல் இல் அப்படியெல்லாம் சொல்ல வேண்டாம், ஒரு தடவை சொல்லுங்க போதும். இப்போ இப்பு அ ப இல் பால், ப இல் பால். இது சொன்னோம் இவ்வு, இவ்வு அ வ, வ இன் வேன், வ இன் வேன். ஒரு 4 லெட்டர் வேர்ட் கூட நீங்க ஈஸியா ரீட் பண்ணிடலாம். இக்கு அ க, க இர் கார், கார் it card. எவ்வளோ ஈஸி இல்லையா? 1க்கு 2 தடவை ரீட் பண்ணி பாருங்க. இதை ரீட் பண்ணலாமா? இப்பு அ ப. இதோடைய சவுண்டு இன், ப இன் பேன், கு பேங்க்கு, பேங்க்கு அப்படி வந்துடும். பேங்க்கு அப்படி படிக்காதீங்க. ஃபர்ஸ்ட் அப்படி தான் ரீட் பண்ண வரும். பட் அப்படியே நல்லா பிளெண்ட் பண்ணிக்கோங்க. இன்னும் இக்கையும் சேர்க்கிறப்போ இங்க் அப்படின்னு சேர்ந்துடும். பேங்க் அப்படி வந்து. இப்போ நாம இன்னொரு சவுண்டு கற்றுக்க போகிறோம். இன்னொரு சவுண்டுனா இன்னொரு வவலை சேர்த்து நம்ம பிளெண்ட் பண்ண போகிறோம். நாம எடுத்துக்க போகிற செகண்ட் வவல் ஐ. இதோடைய சவுண்டு இ. நம்ம ஆல்ரெடி இந்தியா ஞாபகம் வச்சுக்க சொன்னோம் இல்லையா? இ. இக்கு ஈ கீ மாதிரி, இம்மு ஈ மீன் வர்ற மாதிரி இப்போ இந்த கான்சனன்ஸோட சேர்றப்போ இந்த பி டி ஃபி இந்த மாதிரி சவுண்ட்ஸ் எல்லாம் கொடுக்க போகுது. ஸோ ஆல்ரெடி பேசிக் சவுண்ட்ஸ் நமக்கு தெரியும். இப்பு, இக்கு, இட்டு, இஃப்னு நம்ம சொல்லிட்டோம்.
இப்போ இந்த இப்பு கூட ஐ, அதாவது இந்த இ சவுண்டு சேர்றப்போ இப்பு இ பி, இட்டு இ டி, if E ஃபி, இஹ் இ ஹி, இந்த மாதிரி சவுண்ட்ஸ் கிடைக்கும். இதில் ரெண்டு தான் நம்ம விட்டுட்டோம் இல்லையா, கவனிச்சிருப்பீங்க. ஏன் அப்படி விட்டுட்டு சொன்னோம் அப்படின்னா, இந்த சியோடைய சவுண்டு இருக்கு இல்லையா, பொதுவாக அதோடைய சவுண்டு இக்கு தான். அதே மாதிரி ஜியும் பார்த்தீங்கன்னா இக்கு. ஆனால் இந்த டூ லெட்டர்ஸும் இதுக்கு பக்கத்தில் ஐ, இ, ஒய் இந்த த்ரீ லெட்டர்ஸ் வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், சாஃப்ட் ஆகிடும். அதாவது இந்த சியை வந்து இஸ்ன்ற சவுண்டையும் இந்த ஜி வந்து இஜ்ஜுங்கிற சவுண்டையும் கொடுக்கும். எப்போ இது பக்கத்தில் ஐ, இ, ஒய் இந்த த்ரீ லெட்டர்ஸ் வர்றப்போ மட்டும். கன்ஃபியூஷன்லாம் வேண்டாம், இதுக்கு தனியாகவும் நம்ம ஒரு வீடியோ போட போகிறோம் இந்த சி அண்ட் ஜி சவுண்ட்ஸ்க்காக. இன்னைக்கு இது பக்கத்தில் ஐயை சேர்க்கறதுனால இதை ஒரு தடவை சொல்லிடுறோம். இப்போ இந்த சி பக்கத்தில் ஐ வர்றப்போ இது சாஃப்ட் ஆகிடும். சாஃப்ட்னா எப்படி, சினா இஸ்ஸுன்னு ஆகிடும். அப்போ இஸ்ஸு இ சி. அதே மாதிரி ஜி வந்து இஜ்ஜு சவுண்டை கொடுக்கும். அப்போ இஜ்ஜு இ ஜி, அவ்வளோதான். அடுத்தது பார்க்கலாமா? அடுத்தது இஜ்ஜு, இஜ்ஜு இ ஜி. கேயோடைய சவுண்டு இக்கு, அப்போ இக்கு இ கி. ல் இ லி, ம் இ மீ, ன் இ நீ, ப இ பி. இது நம்ம கியூன்னு சொன்னோம். இது பக்கத்துல ஒரு இ வந்து அது கி அப்படி சவுண்ட் வரும். குய், குவிக் அந்த மாதிரி வரும். இரு இ ரி, இஸ் இ சி, எதுவாக இருந்தாலும் ரெண்டு விதமான சிக்கும் நம்ம இதே தான் போடுவோம். இட்டு இ டி, வு இ வி, உ இ வி. சரி, இப்போ இந்த சவுண்ட் எல்லாம் நீங்க ஒரு தடவை பாஸ் பண்ணிட்டு ஒரு தடவை சொல்லி பாருங்க. சில வார்த்தைகளை ரீட் பண்ண கத்துக்கலாமா? இப்பு ஈ இருக்கு, அப்போ இது ரெண்டும் சேர்ந்தா என்ன ஆகும்? பீன்னு ஆயிடும். பி இன் பின். இந்த பி பி எல்லாம் கரெக்டாக தனித்தனியாக ரீட் பண்ண கற்றுக்கோங்க. இப்பு இப்பு இஃப்பு இந்த சவுண்டெல்லாம் கரெக்டாக சொல்லி சொல்லி பாருங்க. இதை நீங்கள் பின்னுன்னு படிச்சிடக்கூடாது, ஏன்னா தமிழில் இப்படி எழுதுறப்போ அது பின்னுக்கும் அதுதான் பின்னுக்கும் அதுதான் இல்லையா? ஸோ இந்த இடத்துல இப்புன்னு இருக்கு, பி இன் பின். இது பாருங்க, ஈஸியாக படிக்கலாம். இம்மு இ மீ, மீ இல் மில் கு மில்க். சில குழந்தைங்க இம்மு இ மீ, மீ இல் மீ இல் அப்படின்னு படிச்சிருவாங்க. ஸோ அதெல்லாம் மட்டும் கொஞ்சம் கரெக்ட் பண்ணுங்க பிள்ளைங்க அப்படி படிச்சாங்கன்னா. இம் இ மீ இல் கு மில்க்.
இது படிச்சு பாருங்களேன், நீங்களே ட்ரை பண்ணுங்க பாஸ் பண்ணிட்டு. ஃப இ ஃபி. ஒரு தடவை இல்லைன்னு சொன்னா போதும், ஃபில், அவ்வளோதான். இப்போ இந்த ஆ சவுண்டையும் ஒரு தடவை ரிவ்யூ பண்ணிடலாம். ஸோ ம் ஆ இந்த இடத்துல ஏன் இப்படி போட்டிருக்கோம் அப்படின்னா இந்த ஆ சவுண்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஆ அ இல்லை அப்படின்னு சொல்றதுக்காக. ம மேப்பு, ம் அ ம இப் மேப். இதை பாருங்க, ஸ் அ ச ட் சட். ஸ் அ ச இன் சாண்ட் சாண்ட். இது பாருங்க, இல் அ ல லேண்ட். அப்படியே சேர்த்துருங்க, சேர்க்கிறப்ப அப்படியே சேர்த்துருங்க. இல் அ ல இன் டு அப்படி படிச்சிருங்க. அப்போ ஈஸியாக பிளெண்ட் ஆகிடும். குழந்தைங்க ஒருவேளை ல இன் லேன் லேண்ட் லேண்ட் அப்படி தனித்தனியாக படித்தாலும் ஓகே தான், அது பிள்ளைங்களுக்கு ஓகே. கொஞ்சம் பெரியவங்களா இருந்தால் கூடுமான வரைக்கும் அப்படியே பிளெண்ட் பண்ண ட்ரை பண்ணுங்க. அப்போ உங்களுக்கு சீக்கிரம் அந்த ஃப்ளூயன்சி, அந்த ஃபாஸ்ட்டாக ரீட் பண்ணுற அந்த ஹேபிட்லாம் வரும். இது பாருங்க, இட்டு இ டி டி பு டிப்பு. அதே மாதிரி தான் இதுவும் இட்டு இ, இது டு, இது இட்டு. இட்டு இ டி டி இன் டின். இது பாருங்க, இஹு இஹு இ he he இப் ஹிப். இங்க வந்து வவல் வந்து ஃபர்ஸ்ட் வந்திருக்கு பாருங்க. அ அ இன் ஆன் டு ஆண்ட் ஆண்ட். இப்போ நம்ம எழுத போறோம், வார்த்தைகளை எழுத்து கூட்டி எழுத போறோம். இப்போ ரீட் பண்ணோம் இவ்வளோ நேரம். இப்போ எழுதுறப்ப ஸ்பெல்லிங் எப்படி எழுதுறதுன்னு பார்க்க போறோம். இப்போ நீங்க சிப்புன்னு எழுதணும். தமிழ் அப்படியே ஞாபகம் வச்சுக்கோங்க. சிப்பு, சி சவுண்டு வருது. சி சவுண்டுக்கு என்ன சொன்னோம்? Is E C. CI கூட சின்னு வந்துச்சே அப்படின்னு உங்களுக்கு தோணும். அதெல்லாம் அந்த ஸ்பெல்லிங் ரூல்லாம் நம்ம பின்னாடி பார்க்கலாம். பேசிக்காக இதுதான். இப்போ இஸ் இ சி, ஸோ சிக்கு பதிலாக எஸ்ஐ போட்டுட்டோம். இப்பு, இப்புனா பி இல்லையா? அவ்வளோதான் ஸ்பெல்லிங். எஸ்ஐபி தான் சிப்பு. இப்போ ஃபின்னு எழுதணும். ஃபு ஃபு இ ஃபி. இஃப்னா எஃப், ஈனா ஐ, ஃபு இ ஃபி வந்துருச்சா? இன்னுக்கு பதிலாக என், ஃபின். ஈஸியாக எழுதிடலாம் நீங்கள். இப்போ கேப்புன்னு எழுதணும். கே இக்கு, இக்கு சவுண்டுக்கு ஜின்னு சொல்லிட்டோம் ஆல்ரெடி இல்லையா? கேனா இக்கு அ கே, இப்புனா பி, கேப்பு. நீங்கள் வெறுமனே எழுதுனா பத்தாது, எழுதுறப்பவே எழுத்து கூட்டி மனசுக்குள்ள படிச்சுக்கிட்டே எழுதுங்க. க க இப்பு கேப்பு, கரெக்டாக எழுதியிருக்கோம் அப்படின்னு உங்களுக்கு தோணும். அதே மாதிரி ரேன்னு எழுதணும். ர ர இரு அ ர ர இன் என் போடணும். அப்போ ர இன்னு ஆர்ஏஎன் அப்படியே கரெக்டாக எழுதியிருக்கோமா? இர்ர ர இன் எழுதியிருக்கோம். அப்படி நீங்கள் ஒரு தடவை செக் பண்ணணும். இந்த ஹேபிட் வர வர தான் அடுத்தடுத்து நீங்கள் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் எழுத முடியும்.
லேம்ப்னு எழுதலாமா? ல ல லு அ ல இம் பு லேம்ப் வந்துருச்சா? சில்க்னு எழுதணும். சி இஸ் இ எஸ் ஐ, இல்லுனா எல், இக்குனா கே, சில்க். எப்போ ஸ்பெல்லிங்ல இந்த மாதிரி கேக்கு பதிலாக சி வரும், அதெல்லாம் நம்ம பின்னாடி ரூல்ஸ் பார்க்குறப்ப பார்க்கலாம். இப்போதைக்கு கவலைப்பட வேண்டாம். சிம்பிளான வேர்ட்ஸ் தான் கற்றுட்டு இருக்கோம். இப்போ இந்த வேர்ட்ஸ் எல்லாம் நீங்கள் படிக்க ட்ரை பண்ணணும். பாஸ் பண்ணிட்டு ட்ரை பண்ணுங்க. நீங்கள் கரெக்டாக படிச்சீங்களான்னு ஒரு தடவை செக் பண்ணிடலாமா? ரே it rate, ஜ ஜ இம் ஜாம், ஹே இன் டு ஹேண்ட், மே டு மேட், ட டேன், he hill, ரி rim, he him, D இல் டில். கரெக்டாக வந்துருச்சா? ஸோ இன்னைக்கு நாம டூ சவுண்ட்ஸ் கற்றுக்கிட்டோம் இல்லையா? ஆண்ட் வவல் வச்சு வர்ற சவுண்ட்ஸ், அதே மாதிரி இந்த இ ஐ வச்சு வர்ற இ சவுண்ட், இதை வச்சு நம்ம வந்து வேர்ட்ஸ் எழுத படிக்க கற்றுக்கிட்டோம் இல்லையா? அடுத்த சவுண்ட்ஸை நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you so much.